வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இருவர் கைது, உண்மை என்ன? ஒரு சாமானியனோட பார்வை எப்படி இருக்கும்? நானும் சவுக்கு சங்கரை பற்றி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சுட்டு இருந்தேன் தான். அவர் எழுதின ஒரு புத்தகத்தை கூட நான் படிச்சிருக்கேன். அதே சமயத்தில் சவுக்கு சங்கர் அவர்களுடைய எடுத்துரைக்கும் முறையாக இருக்கட்டும், அவருடைய பேச்சு, இது எல்லாமே நம்மளுடைய ஸ்டேட் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் பேசின பேச்சே வேறு. ஆனால் அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் இந்த நிலைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சுவாதியோட சுவாபமும், அந்த ராம்குமாருடைய சாபமும், மேலும் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் இறந்தார்களே அவர்களுடைய சாபமும், மேலும் பலருடைய சாபம்தான். யார் யாரெல்லாம் சவுக்கு சங்கரால் பாதிக்கப்பட்டார்கள்? நேரடியாக தன்னுடைய மனைவிமார்கள் இரண்டு பேர், அவங்கள விடுங்க, ஏன்னா அது அவருடைய பர்சனல்னு சொல்லலாம். எப்படி சவுக்கு சங்கருக்கு நூறு கோடி வந்தது? மேலும் மூன்றரை கோடியில் ஒரு வீடு வாங்கியிருக்கார். மூன்றரை கோடி ஒர்த்துள்ள ஒரு வீட்டை ஒன்று புள்ளி முப்பது லட்சம், அதாவது ஒன்னேகால் கோடி கிட்டத்தட்ட வாங்கியிருக்காரு. இது எப்படி வாங்கினாரு? யூடியூப்ல இவருக்கு அந்த அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணுறாரா? மிஸ்டர் பீஸ்டே தாண்டிட்டாரா இவர்? சரி, ஒரு சாமானியனா வெளியிலேருந்து நம்ம பார்க்கும்போது நானும் உங்களை மாதிரி தான், எப்படி இவர் இந்த அளவுக்கு வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு, இவர் அப்படிப்பட்டவரா, இப்படி பேசுகிறாரே, இன்னாடி அப்படி பேசினாரே அப்படின்லாம் பெரிய குழப்பம் இருக்கும். Felix Gerald நல்லவர் தானா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டை பற்றி ரீசெண்டாக ஒரு ஆடியோ, ஒரு பெண் வந்து ஒரு அவலக்குரலில் தன்னோட முறையீட்டை பாதிக்கப்பட்ட இதை பேசுறது கேட்டிருப்பீங்க எல்லாருமே. இப்போ இந்த காணொலி முழுமையாகவே Savukku Shankar A to Z. Annamalai ஒரு பாட்டில் அப்படியே மேலே வருவார் பார்த்தீங்களா? இவருக்கு ஏதோ வந்து ரஜினிகாந்த் மீது அந்த ஸ்டைல் மேலே இவருக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும் போல இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா என்னமோ சிவாஜி படத்தில் ரஜினி கூப்பிட்டு வச்சு அடித்த மாதிரி இப்போ ஒரு பில்டப்பு. எங்கள் கையை உடைச்சவன் எவனாவது வந்து ஷர்ட்டை போடுவானா, டிஷர்ட் போடுவானா? உங்கள் வீட்லேயே இல்லை உங்களுக்கோ கை உடஞ்சிருந்ததுன்னா நினச்சி பாருங்கள், டிஷர்ட்டை போட முடியுமா? எல்லாமே பொய், பொய்யோ பொய்யே தான் நம்ம சவுக்கு சங்கர். முன்னாடி நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், அதாவது பொய்யை பயங்கரமாக சொன்னால் அது சவுக்கு சங்கர், பயங்கரமாக பொய் சொன்னால் அது நம்ம சீமாஞ்சி. இப்போ சீமாஞ்சி தான் யார் வக்காலத்து வாங்குறதா நம்ம சவுக்கு சங்கருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே B J P, B team, A team இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க. ஸோ சவுக்கு சங்கர், சீமாஞ்சி இந்த மாதிரி அவங்களுக்குள்ளார இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அந்த யார் யாருக்காக விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுதே தெரியுது. மேலும் நம்ம சீமாஞ்சி திடீர்னு பார்த்தா ட்விஸ்ட் அடித்து சவுக்கு சங்கர் செஞ்சது தப்பு தான், ஆனால் ஃபெலிக்ஸை ஏன் நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க? அப்போ ஃபெலிக்ஸை உங்கள் ஊருக்காரன் வந்து இது ஜாதிக்காரன் அப்படின்றதுனாலயா? அப்படின்றதுனால வடிவேல் படத்தில் வர மாதிரி நான் பிசியா பிசி நான் பிசி ஓசி எஸ்சின்னு போவோம் பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். நம்ம சீமான்ஜி வந்து நாம் தமிழர்ன்ற பேச்சுவாக்கில் தான் இருக்குது, ஆனால் அது நாம் நாடார் கட்சி அப்படின்றது தான். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம Felix Gerald அவர்கள் சீமான்ஜிக்கு எந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காரு, ஏன் திடீர்னு அவர் இந்த அளவுக்கு பாசத்தை புளியிறாரு? ஒரு சாமானியனின் பார்வை என்ன அப்படின்றத பாம் நண்பர்களே, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு அவலக்குரல் வருது. என்னத்தை மன்னிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Felix Gerald அவர்களுடைய மனைவி உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிடுங்கன்னு நம்ம வடிவேல் ஸ்டைலில் பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சை பேச்சு, மன்னிப்பு கேட்ட ரெட் ஃபெலிக்ஸ் மனைவி அப்படின்ற மாதிரி ஃபெலிக்ஸோட மனைவி அவர்கள் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ரெட் ஃபிளிக்ஸ்மே நீ நல்லபடியாக எல்லாத்தையும் பேசியிருந்தேன்னா நீ எதுக்கு ஓடி போகணும்? நொய்டாக்கும் டெல்லியிலையும் போய் பிடிச்சி கப்புன்னு மண்டையில் இருந்த கொண்டையை தட்டி அடித்து கூப்பிட்டு வந்த மாதிரி வந்தாங்களே. முத நம்ம நியாயமாக இருக்கிறோன்னா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணுங்க. நீங்கள் என்டிடிவியில் வேலை பார்த்தேன்னு சொன்னீங்க, அப்போ நீங்கள் எவ்வளோ தைரியமாக இருக்கணும். போங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்க ஃபெலிக்ஸ் அப்படின்னு தானே நினைக்க தோணுது. ரெண்டு பேருமே கூட்டுக்கலாமானீங்க, ரெண்டு பேருமே பல பிரச்சனைகள் பல விதமான கோணங்களில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதாவது பிளாக்மெயிலிங், மணி லாண்ட்ரிங். மேலும் பார்த்தீங்கன்னா இவர்கள் குறுகிய காலகட்டத்தில் இந்த அளவுக்கு சொத்து காசு எல்லாம் சேர்த்தது எப்படி? மேலும் பார்த்தீங்கன்னா ரெட்ஃப்ளிக்ஸுக்கு சொந்தமான ஒரு காட்டேஜ், சரிங்களா? அதை பற்றி இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம சவுக்கு சங்கர் அதிகமாக பேசப்படுகின்றதுனால சவுக்கு சங்கர் ஒரு பக்கம் fifty percentage fifty percentage Redflix பற்றி பார்த்துருவோமா? ஆமாங்க, நம்ம சவுக்கு சங்கரை எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல கட்டம் போட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க டீமு, savukku media டீமு. அப்போ சவுக்கு சங்கர் ஆன்லைனில் இப்படி இருப்பார், ஆஃப்லைனில் இப்படி இருப்பாரா? ஸோ அப்போ சவுக்கு சங்கர் சரக்கு சங்கரா தான் நமக்கு தெரிய வந்துச்சு. இவர் கஞ்சா சங்கரா உட்காந்துருப்பாரோ அப்படின்றது ஒரு சின்ன டவுட்டு வந்திருக்கு போல இருக்கு. மேலும் கையில் பார்த்தீங்கன்னா கஞ்சா பொட்டலெல்லாம் கிடையாதுங்க, சிகரெட்டை அதில் லோட் பண்ணி வச்சுருந்ததாகவும் போலீஸ் தரப்பில் வந்து அதை சொல்லப்படுது. அப்போ சவுக்கு சங்கரை நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்கும்பொழுது ஆள் நல்லா கும்முன்னு பாடி மாதிரிலாம் கும்முன்னு தான் இருக்காருன்னு தோணுச்சு. ஃபுல் இதில் ஆஃப்லைனில் பார்க்கும்போது தான் தெரியுது, ஓ தலைவர் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்ற மாதிரி இந்த உடம்பு கண்டிப்பாக அந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கும். மேலும் பாருங்கள், அந்த ஆன்லைன் அப்படின்னு போட்டு மாலதி அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்கல்ல, அவங்க பேரில் ஒரு வீடு சிவாஜி நகர் டி நகர், அதாவது டி நகரில் டி நகரில் சிவாஜி ஸ்ட்ரீட்டில் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு கோடி இருபது லட்சமோ முப்பது லட்சமோ. இதனுடைய பத்திரம் யார் மேலே செஞ்சது, எந்த வருஷத்தில் எந்த மாதத்தில், ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே இவருக்கு எப்படி காசு வந்துச்சு அவ்வளோ காசு? அப்போ எல்லாருமே ஜெயிலுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு தானே நினைக்க தோணும். தவறான முன்னுதாரணம், தவறான பேச்சு, இதுதான் வந்து சமூக சீர்திருத்தமா? இதுதானே நமக்கு இதை நினைக்க தோணுது.
கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, இவன் இதை தான் வச்சு என்னென்னமோ விளையாண்டுருக்காப்புல. என்ன கொஞ்சம் ஓவர் பேச்சு, அதுதான் எல்லாம் போச்சு. நெக்ஸ்ட், யார் யா இந்த மாலதி? சவுக்கு சங்கருக்கு நூறு கோடி சொத்தா அப்படின்னு தானே எல்லாருக்கும் தோணுது. கண்டிப்பாங்க. மொதல் ஒய்ஃபு ஆக்சுவலாக அது அவருடைய பர்சனல், அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க ஒரு பேராசிரியர்னு சொல்கிறாங்க. இரண்டாவது மனைவி அந்த குழந்தைக்கு ரெண்டாயிரம் கொடுக்கறதுக்கே இவர் கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு டக்கா போரில் இறங்கியிருக்காரு நம்ம ஆள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாலதி என்ற பெண்ணுக்கு ஒரு கோடி முப்பது லட்சம் கொடுத்துருக்காப்புல ஒரு வீட்டை. அப்போ சவுக்கு சங்கர் எப்படிப்பட்டவர்? அப்போ நாங்கள் பார்த்த சவுக்கு சங்கர் நீ கிடையாது, பேரு தான் சவுக்கு சங்கர். ஆனால் சரக்கு சங்கர், கஞ்சா சங்கர், பில்டப் சங்கர், பொய் சங்கர், இப்படி பல விதமான சங்கர் தான் இப்போ நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? சரி, சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் என்னத்தான் அப்படி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதத்தில் வந்து பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கர் கூட இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ, சாட்டை துரைமுருகன் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்க. எப்படின்னா கண்ணா பின்னான்னு ஏதாவது பேச வேண்டியது, கண்ணா பின்னான்னு பேசுபவர்களை ஆதரிப்பது. இவர் சோலோவாக இது பண்ணுவார். யார்? சாட்டை துரைமுருகன். Felix Gerald அதை ஆதரிக்கும் வகையில் அந்த ரெட்ஃபிக்ஸில் போட்டு காசு சம்பாதிக்கிறவர். ஆக மொத்தம் சவுக்கு சங்கர் என்ன செஞ்சாலும் அதுக்கு இவருக்கும் பங்கு இருக்குது. சரிங்களா? இப்போ ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்ட உடனே மனைவிமார்களை தூதுவிட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு அந்தந்த வீடியோவை ப்ரைவேட்டில் போடுறதும் டெலீட் பண்ணுறதும் இதே வேலையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ சாட்டை துரைமுருகன் உள்ளார போய் எனக்கு ஒன்றுக்கு வரலைங்க, எனக்கு உடம்புக்கு ஒன்றும் சரியில்லைங்க, சாப்பாடு ஒத்துக்கலைங்க அப்படின்ற மாதிரி மனைவியை வச்சு தூதுக்கு போய் அப்புறம் வெளியே வந்துட்டாப்புல எழுதி கொடுத்து இந்த மன்னிப்பு கடிதம்லாம் யார் கொடுப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் நம்ம ஃபெலிக்ஸும். இது நம்ம திராவிட இதில் எதுவுமே கிடையாது, நம்ம எதுவாக இருந்தாலும் ஃபைட் பண்ணுவோம்ல. ஆக மொத்தம் நீங்கள் சங்கிகளின் கூடாரமாகத்தான் திகழ்கிறீர்கள். இப்போ சவுக்கு சங்கர் நம்ம Felix Gerald இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பல விஷயங்கள் இருக்குதுங்க. அதாவது சவுக்கு சங்கரை கஞ்சா சங்கர்ன்றதை விடுங்க, அதாவது அவர் காவல்துறையை அது அவதூறாக பேசினார், நீதித்துறையை அவதூறாக பேசினார், அந்த மாதிரிலாம் விட்டுருங்க. இதில் இவங்க ரெண்டு பேருமே அதை தாண்டி காசு இவ்வளோ காசு எப்படி வந்தது? மேலும் பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்பத்தை கொடுத்தவர்கள் இருவர் பல பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த ஆடியோ பேசுது. ஆக மொத்தம் காவல்துறை பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி எலியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி விட்டாங்க. இப்போ பிடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? ஏதோ ஜெயிலுக்கு போகிறது இவனுங்க என்னமோ நாட்டுக்காக உழைச்சி அந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடினவர்கள் மாதிரி தான் இந்த நிலை உங்களுக்கும் வரும் அப்படின்றாப்புல Felix Gerald. இவர் என்னை கையை உடைச்சதுக்கு காரணமே இந்த ஏசி தான், அந்த டிஎஸ்பி தான், நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அண்ணே ஒரு முழக்கத்தை போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதே நம்ம சவுக்கு சங்கர் Felix Gerald ரெண்டு பேரும் சேர்ந்து இன்டர்வியூ எடுக்கும் போது இவங்களெல்லாம், அதாவது ஜெயிலுக்கு போகிறவங்கள, மாரிஸ் தாரஸ் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் தெரியாது, அதே மாதிரி கிஷோர் கே சுவாமி அவங்கெல்லாம் எப்படின்னு தெரியாது. ஆனால் அவர்களுடைய துயரத்தை இன்பமயமாக கொண்டாடியவர் நமது சவுக்கு சங்கர். இவங்களெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணணும் தெரியுமா, நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு சவுக்கு சங்கர். எப்படின்னா, ஒரு குட்டி ஸ்டூலில் உட்கார வைக்கணும். அவங்களுக்கு விசாரணை என்ற பேரில் நைட்டு பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். திரும்ப காலையில் தூங்கவும் விடக்கூடாது, மன ரீதியான டார்ச்சரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் ஒரு சிரிப்பு சிரிப்பாக பாருங்க. அது தாங்க அங்கே அதே ரிப்பீட் அடிச்சிருக்கு பாருங்க. அதுதான் கர்மான்னு சொல்கிறது. நம்ம சவுக்கு சங்கருக்கு இது ரெண்டாவது தடவை இதிலிருந்து வெளியே வருவது என்பது குண்டாஸ் சட்டம் உறுதி செய்யப்பட்டது. அதாவது என்னென்ன கேஸெல்லாம் அவர் மேலே போட்டிருக்கோ, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேஸுன்றாங்க. அதில் நாலஞ்சு கேஸே வந்து அவர் வெளியே வர விடாமல் பண்ணிடும். ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறார், சவுக்கு சங்கரை கண்டிப்பாக சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரைக்குமே வெளியே வர முடியாது அப்படின்னு. ஸோ சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் யார்? அதிமுகவும், AIADMK I T wing, B J P I T wing, then அதிகமாக பேசக்கூடியவர் சீமான். சீமானை விட்டு தலைங்க, அது வந்து ஒரு லிஸ்ட்லையும் சேர்த்துக்க முடியாத ஆள். ஏன்னா இப்போ காசு சம்பாதிக்க முடியுமா? முடியாது. நம்ம அங்கே பிஜேபி போச்சு, நாமும் போச்சு அப்படின்ற மாதிரி இப்போ விஜயுடன் நான் கைகோர்க்க ரொம்ப ஆவலாக இருக்கிறேன் அப்படின்றாரு நாம் தமிழர் சீமான்ஜி. டேய், அவன் ஏ டீமு நீ பி டீமுன்றதே டோட்டலாக தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த சமயத்தில் தான் கட்சியையும் கமிஷன் இந்த கலெக்ஷன் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு சீமான்ஜி இப்போ விஜயை உபயோகப்படுத்துகிறார். இந்த சவுக்கு சங்கர் எப்படி பேசுவார்னா, உதயநிதி என்ன அந்தளவுக்கு பெரிய சூப்பர் ஸ்டாரா? இல்லை அவர் படத்தையும் நம்ம விஜய் படத்தையும் ரெண்டு போட்டி வச்சுக்குமா ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் படம் ஓடுமா, உதயநிதி படம் ஓடுமா அப்படின்னு. ஒரு சாமானியனா நாங்களே வந்து என்ன சொல்வோம் அப்படின்னா, விஜய் திரைப்படத்தில் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்றதே வந்து ஒரு கேள்விக்குறி தான். இன்னும் அவர் வந்து ரஜினிகாந்தோட ஜெயிலர் படத்தோட கலெக்ஷனே ஒன்றும் பீட் பண்ணல. ஸோ அங்கேயே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அரசியல் அப்படின்னா அவர் இன்னும் ஒரு குழந்தை தான். அதே உதயநிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் அளவுக்கு அவர் அங்கே கிடையாது திரையுலகத்தில். நமக்கு ஸ்க்ரீன் ஹீரோ வேணுமா இல்லை ரியல் ஹீரோ வேணுமா அப்படின்றது தான் முக்கியம். இப்போ களத்தில் இறங்கி போராடி அதிலிருந்து யார் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் கருதுகிறார்களோ அவர்தான் உண்மையான தலைவர். பொறுத்திருந்து பார்ப்போம். இதனால் விஜயை வந்து தரக்குறைவாக பேசிட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. விஜய் அவர்களுக்கு ஆளுமை இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு முறையும் குரல் எழுப்பி இருக்க வேண்டும், மக்களுக்கு முன் வந்து உதவ வேண்டும். மழை வந்துச்சு, அப்போ நீ என்ன பண்ண?
சரி, மாணவர்களுக்கு இப்போ தான் உனக்கு தோணுச்சா? யார் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது? அதாவது எங்களுக்கு எல்லாம் தெரிகிற மாதிரி வந்தது விஜயகாந்த் படத்தில் செந்தூரபாண்டி. அவர் எப்பெல்லாம் வந்து ஆரம்பித்தார், எப்போ அவர் தன்னுடைய திரையுலகத்தை அந்த கெரியர் கிராஃபை ஆரம்பிக்கும் பொழுது எயிட்டிஸ்லேயே அவர் வந்து தமிழில் முதல் மதிப்பெண் எடுப்பவர்களுக்கும், மாநிலத்தில் முதல் மதி மதிப்பெண் எடுப்பவர்களுக்கும், ஏழை வாழை மன மாணவர்களுக்கு எல்லாருக்குமே உதவி செஞ்சிருக்காரு. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து செஞ்சது கிடையாது, அப்போவே செஞ்சிருக்காரு. அவரை பார்த்தாவது திருந்துங்கடா, ஏமா உனக்கெல்லாம் அரசியல் ஆசை இருக்குதோ அப்படின்னு தானே நமக்கு நினைக்க தோணும். இதுதான் நானும் வந்து விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடியது. அவருக்கெல்லாம் முட்டுக்கட்டை கொடுக்கறது நம்ம சவுக்கு சங்கர், நம்ம சீமான்ஜி. ஆனால் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம், வாங்க. இருந்தாலும் நமக்கும் ஒரு சேஞ்சு வேணும்ல, வரட்டும். சேஞ்சு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் சவுக்கு சங்கர் மாதிரி அவதூறாக பேசுவது நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சவுக்கு சங்கர் மேலும் பல விஷயங்களை செஞ்சிருக்காப்புல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராம்குமார் கேஸாக இருக்கட்டும், சுவாதி கேஸாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி சம்பவமாக இருக்கட்டும், தூத்துக்குடி சம்பவமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் காசை வாங்கிட்டு அண்ணன் வாடகை விட்டாப்புல வாய கண்ணா பின்னான்னு அவதூறாக பேச வேண்டியது. அந்த சாவம் தாங்க வச்சு செய்யுது. இதுக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க, அதாவது கூடா நட்பு கேடாய் போகும் அப்படின்னு வாங்களே, ரெண்டு பேருமே கேடு கெட்டவங்க தான் இப்போ கிட்டத்தட்ட. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இன்னும் எந்த ரேஞ்சுக்கு போக போகுது.
சரி.
சரிங்க, இப்படி இருக்கும் பட்சத்தில் சவுக்கு சங்கருக்கு சீமாஞ்சி முட்டு கொடுக்குவது ஏன்? ஆமாம், ஏன் அவர் பிஜேபிக்காரரு, பிஜேபிக்காரருன்னும் போது கொடுக்காம இருப்பாரா? பாதி B J P fifty percent B J P Seeman, fifty percentage A D M K. இப்போ ஏடிஎம்கே டைரெக்டாக அவ்வளோவா செய்ய முடியாதுன்ற காரணத்தால் வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியும் பெருசாக அந்த அளவுக்கு செய்ய முடியாதுன்றதுனால வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. சீமான்ஜிக்கு கொடுத்த காசுக்கு வேலை பார்க்கலன்றதுனால ஓவர் டைம் பண்ணிட்டு இருக்கிறார். ஓவர் டைமாக வேலை செஞ்சு காசு வாங்கிட்டு இருக்காரு. இதுதான் உண்மையிலும் பார்த்தீங்கன்னா இதுதாங்க லெட்டரு. Felix Gerald அவர்கள் அவங்களுடைய மனைவி மூலமாக எங்கள் வீட்டு உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிடுங்கோய் அப்படின்னு ஒரு அவருடைய லெட்டர் பேடில் போட்டு கொடுத்துட்டாங்க. இதனால் அந்த வீடியோவை ப்ரைவேட் மோடில் போட்டாங்க. சவுக்கு சங்கருக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்க, எப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தாங்கன்றது, போலீஸ் பெண் காவலர்கள் நீ அவதூறாக பேசின, உன்னை ஸ்டேஷன் ஸ்டேஷனாக இங்கே எங்கேயும் கோர்ட்டு கோர்ட்டாக அழைச்சிட்டு போனப்பயே பெண் காவலர்கள் மத்தியில் உட்கார வச்சுட்டு கூட்டு போன, இதை விட ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தண்டனையை கொடுக்கவே முடியாதுங்க. கோர்ட்டு கேஸு ஜெயிச்சு அதுக்கெல்லாம் வரட்டும். ஆனால் அங்கேயும் இவர் தான் வேலையை காமிச்சிருக்காப்புல. ஏன்னா பொய்யை பயங்கரமாக சொன்னால் அது சவுக்கு சங்கர், பயங்கரமாக பொய்யை சொன்னால் அது சீமாஞ்சி. இந்த பயங்கரமாக ஆக்ஷனோட பயங்கரமாக செய்வார் பார்த்தீங்களா. தான் மனசில் சிவாஜி த பாஸ்ன்னு நினைப்பு போல இருக்குது. என்னை உள்ளே வச்சு குத்து குத்துன்னு குமா குத்தா ஊமா குத்து குத்துனாங்க, அந்த அடித்ததை வீடியோ எடுத்து சிரிச்சாங்க அப்படின்ட்டாப்ல.
ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் சவுக்கு சங்கரை பார்த்தா அப்படிலாம் எந்த ஒரு மார்க்கும் வரல, ரிமார்க்கும் வரல. ஆக மொத்தம் நீ பொய் சொல்கிற, இன்னும் அந்த பொய் சொல்கிறத நிப்பாட்டலை, அதுதானே? ம், திருந்த மாட்டேன். சரி, ஃபெலிக்ஸுக்கு மன்னிப்பு கொடுத்துருவாங்களா? கொடுத்தாப்புல அப்படின்னா ஃபெலிக்ஸ் இப்படி தான் தனியாக தன்னந்தனியாக சங்கி மங்கி இப்படி தான் வருவாப்புல, நம்ம வடிவேல் மாதிரி. இதெல்லாம் என்ன ஆக போதோ அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் தனியாக பிசாசு மாதிரி சுற்றிக்கிட்டு கிடக்க வேண்டியது தான். சவுக்கு சங்கர் உள்ளார இருப்பார், நம்ம காதல் பட ஹீரோ மாதிரி. வெளியே வந்தால் அவர் நம்ம காதல் படத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு ஆகிடுவார். ஏன்னா உள்ளார பல சு சுகபோக வாழ்க்கையெல்லாம் எல்லாத்துக்கும் தடையில. ஏன்னா எந்த நேரம் பார்த்தாலும் இவர் வந்து ஒரு போதையிலேயே இருக்கக்கூடியவர். இது எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு. இப்படிலாம் இருக்கும் பொழுது எப்படி இருப்பார்? உள்ளார போகும்போதே வந்து எலும்பு கூட போனால் நம்ம சவுக்கு சங்கர். இப்போ வெளியே வரும்போது எப்படி இருப்பார்? சாப்பாடு தான் போட முடியும். நீ கேட்குற சிகரெட்டு இதெல்லாம் கொடுக்க முடியுமா? முடியாதுலோ. ரைட்டு. இதுதான் நீங்கள் பிஜேபிக்கு பேசினது. நீங்கள் வெளியே வர்றதுக்குள்ளாரியே இங்கே ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். அங்கே மேலே மோடிஜி கிடையாது, இங்கே உள்ளே தான் நம்ம சவுக்கு சங்கர்ஜியும் Felix Gerald ஏதோ தனக்கு உள்ள மனைவி மன்னிப்பு கேட்டாங்கன்றத ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இரக்க குணம் காட்டி தமிழக அரசு அவங்கள வெளியே விட்டால் உண்டு, இல்லை அப்படின்னா கதை கந்தல். ஆனால் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸுக்கு இருக்காங்க, சாட்டை திருமுருகனுக்கு மனைவி கேட்டாங்க. ஆனால் நம்ம சவுக்கு சங்கருக்கு யார் இருக்கா? எல்லாரும் ஓடிட்டாங்க, கூட இருந்தவனுங்களே காட்டி கொடுத்துட்டாங்க. சவுக்கு சங்கரோட கெதி அரோகதி தான். சரிங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதோ டைம் கொடுத்துருக்குறாங்க, சவுக்கு சங்கரோட நிலை என்ன அப்படின்னு. எஸ் my dear friends, மேலும் சவுக்கு சங்கருடைய பார்வை யார் யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணாப்ல, குறிப்பாக இந்த சுவாதி கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேஸாக இருக்கட்டும், அடுத்து இந்த ராம்குமார் கொலை வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு இதுவும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த ராம்குமார் கொலை வழக்கு கண்டிப்பாக இந்த மனுஷனுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணுங்க. ஏன்னா அவதூறு பரப்புவதிலையும் ஒரு கேஸோட இதை திருப்ப முறையாக செஞ்சு மக்களிடையே வேறு வேறு பாதையில் அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கு, அவங்கள தவறான பாதையில் இது பண்ணுறதுக்கு சித்தரிக்கிறதுக்கே நம்ம சவுக்கு சங்கர் தான் காரணம். கண்டிப்பாக இதுக்கு தண்டனை கொடுக்கணும். இதுதான் சாமானியனுடைய பார்வை.